உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிரும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பெற்ற ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த பேரரசர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். நடக்கும் திசைகளில் நடக்கும் புத்துகளில் அனைத்தும் சிம்மத்திற்கு மெகா தனமாய் அமைகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோடீஸ்வர தனயோகப்பட்டியலில் முதலிடம் பிடிக்கிறது இந்த சிம்ம ராசி. எண்ணி எழுதிக் கொள்கள், இன்னும் பதினான்கு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் பரவலான மெகா பணக்கார மழை பொழியப் போகிறது. ஏனெனில் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் எட்டக்கூடிய குரு பகவான் இந்த அக்டோபர் ஒன்பது வரை இன்னும் பதினாலு நாட்களுக்குள் உங்கள் லாபத்தை பார்க்கிறார். லாபத்தில் உட்கார்ந்து கொண்டு யோகத்தை பார்க்கிறார். தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் பிரகஸ்பதி சிம்மராசிக்கு சிவராஜ யோகத்தை தரும் அதீத தன யோகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றார். அவர் அவருடைய ஐந்தாவது விசேஷ தன பார்வையும் உங்கள் ராசிக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய துலாம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது முயற்சிகள் நானூறு சதவீதத்திற்கு மேல் பலிக்கப் போகின்றது. நீங்கள் செய்கின்ற தடைகள்லாம் விலகி மிகப்பெரிய பணக்கார மழையாய் பொழியப் போகின்றது. இந்த அக்டோபர் எட்டுக்குள் உங்கள் வாழ்க்கையில் அதீத மெகா பணக்கார யோகம் கிடைக்கப் போகிறது. எந்த வழியில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த நீங்கள் கலங்கடிக்கப்பட்ட அந்த இடத்துல உங்கள் பணத்தின் அருமையினால் உங்களுக்கு பணம் பல வழிகளில் வரக்கூடிய நேரமும் திடீர் அதிர்ஷ்டமும் யாரும் எதிர்பாராத வகையில் பணத்தின் மதிப்பு கூட போகிறது. உங்களில் இருக்கும் சொத்தின் மதிப்பு பல நூறு மடங்காக வளரப்போகின்றது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசி சகோதர சகோதரர்களே. மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதியோக பாக்கியசாலிகளாக இருக்கின்றீர்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் மூன்று கூறியவராகி அவர் ராசிநாதனிலே உட்கார்ந்து கொண்டு அவருடைய விசேஷ தன பார்வையை கேந்திரத்தில் உள்ள ராகுவை சுக்கிரவன் கேது பகவான் பார்க்கும் பொழுது அந்த கேந்திரத்தில் உள்ள ராகு குதூகல ராகுவாக கோடீஸ்வர ராகுவாக மாறுகிறது. பொதுவாகவே சுக்கிரன் சனி ராகு இணைந்தாலும் சுக்கிர பகவானை ராகு பகவான் பார்த்தாலும் மெகா பணமழை பொழியக்கூடிய நேரம். இரண்டு பெண் கிரகங்களும் நேருக்கு நேராக பார்த்து கொள்ளும் பொழுது இவர்களுக்கு ஒரு அதீத தனவரவு யோகம், மெகா பணக்கார யோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இவர்கள் செய்கின்ற தொழிலில் பல நூறு மடங்காக வளரக்கூடிய நேரமும், ஏற்கனவே வாங்கி போட்ட ஸ்திரச்சத்து யோகத்தினால் அந்த சொத்தின் மதிப்பு பல நூறு மடங்காக வளரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் வரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அக்டோபர் எட்டுக்குள் இன்னும் பதினான்கு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் டேஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு திருப்புமுனை நாட்களாக, வெற்றி நாட்களாக, மிகப்பெரிய கொண்டாட்டத்தின் நாளாக மாறும். இந்த இந்த பதினான்கு நாட்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் மீண்டு வரும் பதினாலு தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோக தனவல்கள் நிகழப் வருது. இந்த காலகட்டங்களில் சிலருக்கு லாட்டரி யோகம் அடிக்கப் போகின்றது, சிலருக்கு புதையல் யோகம் அடிக்கப் போகின்றது, சிலருக்கு ஏற்கனவே வாங்கிப்பட்ட சொத்தின் மதிப்பு பல நூறு மடங்களாக மாறக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். கேந்திரத்தில் உள்ள ராகு பெரும் பணக்கார யோகத்தை கொடுக்கும் சிம்மராசிக்கு. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்த சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான் இன்னதுகேள். தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல தேச கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரமான ஏழாம் இடம் சிம ராகு பகவானுக்கு தீக்பலமாகிறது. அந்த இடத்துல காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீட்டில் கும்பப்பட்டில் இருக்கும் பொழுது அந்த ராகு குதூகுல ராகுவாக கோடீஸ்வராக மாறும். ஏனெனில் அங்குள்ள ராகு பகவானும் ராகு பகவானை விசேஷமாக தனக்கார யோகமாக இந்த குரு பகவான் ஒன்பதாவது விசேஷ தன பார்வையை இந்த ராகுவை பார்க்கும்போது கேந்திரத்தில் உள்ள ராகு குரு பகவானின் பார்வை பெறும் பொழுது இந்த அக்டோபர் ஒன்பதுக்குள் அபூர்வ தனமழை பொழியும். நீங்கள் கேட்கின்ற இடத்துல பணம் கட்டுக்கட்டாய் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டங்களை எழுதி வைத்து இந்த காலத்தில் புதிய சுப செலவுகளை ஏற்படுத்திக்கலாம். தங்க ஆபரணங்களை வாங்கி நீங்கள் அணியலாம், சேர்க்கலாம். சொத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். இதுவும் உங்களுக்கு சாதகமாக மகா யோகமாக அமையும்.
மேலும் இந்த காலங்களில் ஒரு புதிய தொழில்களில் நீங்கள் கான்ட்ராக்டில் கையெழுத்திடலாம், அதுவும் யோகத்தை தரும். புதிய தொழில் ந செய்வதற்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாம். வீடு மனை கட்டுவதற்கு நீங்கள் வந்து இந்த காலங்களில் பூமி பூஜை போடலாம். இது யோகத்தையும் பண விருத்தியும் மகா யோகத்தை கொடுக்கிற மாதங்களில் இந்த புரட்டாசி இருபத்தி மூணுக்குள் அமையப் போகின்றது. ஏற்கனவே இந்த புரட்டாசி பதினஞ்சு வரை, இந்த செப்டம்பர் முப்பது வரை உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபாதிபதி தனாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவான் கன்னிராசியிலே உச்சம் பெற்று தனவரவை அளவுக்கு அதிகமாக மிஞ்சி வைக்கப் போகின்றார். திடீரென்று சிலருக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சில சிம்மராசினருக்கு செல்கின்ற வழியில் அனாமத்தாக சூட்கேஸ், கட்டுக்கட்டாக பணம் மற்றும் பொன்னாபரணங்கள், ஏன் எதிர்பார்க்க விலையுயர்ந்த பொருளாய் இவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. இது சில சிம்மராசிகளுக்கு நடக்கும். இது இவர்கள் வாங்கின திசாப்புத்தியை பொறுத்து நடக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ஏற்கனவே ஆறு கூடிய ரண ருண ரோகஸ்தான அதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் காலபுருஷனுக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம், புதையல் ஸ்தானம், மறைமுக வழி வருமானத்தை ஸ்தானம், வெளிநாட்டு வழி வருமானத்தை வெகு இலகுவாக கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இந்த மீனராசியில் மறைந்து கொண்டு இந்த மீனராசியில் உள்ள பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை இந்த குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்க்க போகிறார். அந்த வகையில் கெட்டவன் கெட்டடில் கிட்டிடி ராஜயோகம் என்ற விதியின்படி பானுமைந்தன் மறைந்து மிகப்பெரிய தனயோகத்தை பணயோகத்தை பணமழையை இந்த காலகட்டங்களில் இந்த சிம்மராசிக்கு தரப்போகின்றார். இது இவர்கள் வாங்கி வந்த வரம், மிகப்பெரிய கிஃப்ட் என்றே சொல்லலாம். அந்த வகையில் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் தான் இவர்கள் சொத்து சுகத்தை சேர்க்கக்கூடிய நேரமும் மிகப்பெரிய எதிர்பாராத தனவரமும் பொருள்பரமும் குபேரபரமும் சில சிம்மராசிக்கு கிடைக்கப் போகிறது. பிரியமான சகோதர சகோதரி, இந்த எட்டு பதினான்கு நாட்களுக்கு முடிந்தால் இங்கே திருவரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதர் திருப்பாதம் பார்த்து சிம்மராசின தாயாரையும் சங்கராச்சியாரையும் சந்தித்து சக்கரத்தாழ்வா கருடாழ்வா ஸ்ரீ ராமானுஜரை சந்தித்து நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் மேன்மைகள் பெருகக்கூடிய நேரமும், மேலும் தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டு வரும்போது சுக்கரபாபா அருட்கட்ச கிடைக்கக்கூடிய நேரமும், மேலும் நீங்கள் அருகில் உள்ள புதன் பகவான் ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று இருபத்தி மூணு நெய் விளக்கு போட்டு வரும்பொழுது யோகம் பல விருத்தியாகும். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் லாபத்திலே இருந்து கொண்டு யோகத்தை பார்ப்பதால் முடிந்தால் நீங்கள் இந்த காலகட்டங்களில் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று இந்த செந்தில் ஆண்டவரை நீங்கள் வழிபட்டு வரலாம். வழிபட்டு அங்குள்ள பன்னீர் இலை விதியை நெற்றியில் சாற்றி ஓம் சரவண பவ என்று வழிபட்டு வரும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். முடியாதவர்கள் வீட்டிலேயே தாம்பூலத்தில் ஆறு அகல் விளக்கு வைத்து அவர் அகல் விளக்கிற்கு நெய் தீபமிட்டு அகல் விளக்கை சொல்லி மல்லிகை மலர்களால் அல்லது மலர்களால் அலங்கரித்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா என்று அப்பர் க கந்தர் அலங்காரம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தை தினந்தோறும் வீட்டில் வழிபட்டு வரும்பொழுது முருகப்பெருமானின் திருவருள் பொருள்வருள் அவருடைய ஆதிக்க பணமழை கடாட்சம் கிடைத்து இந்த காலகட்டங்களில் அருமக்கட்டங்களில் அனுக்கிரகத்தினால் சிம்மராசிக்காரர்கள் இழந்ததை பெற்றுக்கொண்டு வெக்கப்பெற்றதுக்கு அவமானத்துக்கு மேல் நீங்கள் மிகப்பெரிய மரியாதையும் ராஜ மரியாதையும் கிடைக்கப்பெற்று நீங்கள் அனைவருக்கும் தந்த மிகப்பெரிய விவிஐபி லிஸ்டில் இந்த அக்டோபர் எட்டுக்குள் வலம் வரப்போறீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதீத தனவரவு உங்கள் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வானத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிற அதை இரவில் நீங்கள் விரைவில் பெற்றுக்கொள்ள முருகப்பெருமானின் திருப்படியையும் ஸ்ரீ ரங்கநாதரின் திருவடியையும் அம்பாள் சமயபுரத்தாளின் திருவடியையும் பெற்றுக்கொள்ளுங்கள். முடிந்தால் நீங்கள் இந்த ஒன்பது பதினான்கு நாட்களுக்குள் சமயபுரம் சென்று சமயபுரத்தில் உள்ள அம்பிகை வழி பெற்று அம்பிகை மனதார நினைத்து அங்குள்ள குங்குமத்தை வாங்கி வந்து வீட்டில் வைத்து அதை மண் விழ மண் குடுவையில் வைத்து நீங்கள் தினமும் நெற்றியில் திலகமிட்டு செல்லும் பொழுது எதிரிகளெல்லாம் துவம்சமடைஞ்சு த அந்த மகன் நட்சத்திரம் பிறந்த ஜெகத்தை ஆளக்கூடிய நேரத்தை அம்பிகை சமயபுரத்தால் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்து வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கொடுத்து வெற்றி கனிகளை எட்டி பிடிக்கக்கூடிய நேரமும் பண யோகமும் கிடைத்து மிகப்பெரிய தனவந்தராய் என்றும் பூத்த ராஜாவை அனைவருக்கு தந்த மிகப்பெரிய ரோஜாவை வந்து மிகப்பெரிய பணமழையில் நனையக்கூடிய காலங்கள் இன்னும் பதினான்கு நாட்களுக்குள் விரைவில் அமையப்போன்றது. யோக யோகம் அதிகம் பெற்ற சிம்ம ராசிக்காரர்களே, சிம்ம ராசிக்காரர்களே, சிம்ம ராசிக்காரர்களே.